ஆசீர்வாதத்தில் இந்த வெற்றியை நீ காண முடியாதபடி உன்னை தள்ளி வைக்கும். பெற்றோருக்கு கீழ்ப்படிதல் என்பது 10 கட்டளையினுடைய ஒரு முக்கியமான கட்டளை. தாய் தந்தை நல்லவங்களோ கெட்டவங்களோ அதை பத்தி நம்ம பார்க்க கூடாது. உனக்கு அவங்க தாய் தந்தை அப்படின்னு வந்துட்டா நீ அவர்களை மதித்து நட, அவ்வளவுதான். நல்லவர்களால் இருந்தால் மதித்து நட, தீயவர்களால் இருந்தால் மிதித்து நட, அப்படிலாம் கட்டளை நமக்கு கொடுக்கப்படலை. அடுத்தவர்கள் எப்படி நம்மளை அப்பா அம்மாவை கேர் பண்றாங்க அது அவங்களுடைய பாடு. ஆனா உனக்கு தாய் உனக்கு தந்தைன்னு வருகிற போது நீ அவர்களை மதித்து நடக்கணும், அவ்வளவுதான். அவங்க பணம் கொடுத்தா நான் மதிப்பேன், எனக்கு சொத்து கொடுத்தா நான் மதிப்பேன், இல்லாட்டினா அவர்களை நான் தூக்கி தூரமாய் போடுவேன். இல்லை, அவர்கள் செய்வது அநியாயம் என்றால் கடவுள் அவர்களுக்கு அவர் பதில் சொல்லுவார். நீ கொடுக்க வேண்டிய பதில் இதுதான், நீ அவர்களை மதித்து நடக்கணும். சில குடும்பங்கள்ல ஒரு வீட்டில் ஒரு வயதான பெற்றோரை வைத்து ஒருத்தர் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு அவர்கள் சொத்து பத்தல எல்லாம் எதுவுமே கொடுக்கல, அவரை எல்லாத்திலையும் ஒதுக்கிட்டாங்க. ஆனாலும் கடைசி காலத்துல அவர் இருக்க முடியாத இடத்துல, எந்த இடத்துல இருக்க முடியல. அப்ப இவங்க தான் வந்து அவங்க தாங்குனாங்க. அப்ப நான் கேட்டேன், எப்படி பிரதர் நீங்க இப்படி ஒரு தாய் தந்தையரை வைத்து பார்க்குறீங்க, உங்களுக்கு அவங்க ஒண்ணுமே செய்யலையே. நம்மளுடைய பொறுப்பை நம்ம செய்வோம் ஃபாதர் அப்படின்னாங்க. அப்ப பெற்றோர்கள் அந்த வயதான காலத்துல அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா எல்லாம் கையை விட்டு போயிடுச்சு, கொடுக்க ஒண்ணும் இல்லை, கண்டிப்பா இந்த சகோதரருக்கு கடவுள் கைமாறு அளிப்பார் அப்படிங்கிறது உண்மை. அன்புக்குரியவர்களை பாருங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படியாதோர், நன்றியற்றோர். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட உதவிகளை பெறுறாங்க, கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கிட்டு கடன் கொடுத்தவர்களையே அவமானப்படுத்துகிற ஒரு கூட்டம் இருக்குது. நீங்க ஏழ்மைங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா ஏழ்மையான நேரத்துல நீங்க கையை நீட்டுறீங்க, ஆனா அதை திருப்பி செலுத்துவதற்கு அல்ல அந்த நபர்கள் மீது நீங்கள் நன்றியோடு இருப்பதற்கு நீங்க மறக்கக்கூடாது. நன்றியை ஒரு உதவியை பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் நன்றி இல்லாமல் நீ போற விஷயம் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப வேதனையானது. நன்றியற்றோர், தூய்மையற்றோர், அன்புணர்வு அற்றோர், அன்புணர்வே இல்லை, ஒத்து போகாதோர், எதை சொன்னாலும் மாற்று கருத்தை வைக்கிறது. 4 பேர் இதை சொல்றாங்கன்னும் போது நம்ம என்ன செய்யறோம், அதை ஓகே, என்னுடைய கருத்து வித்தியாசப்பட்டிருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், அந்த மனநிலை. ஒத்து போகாதோர், புறங்குருவோர். அதான் சொன்னேன், பூசைக்கு போயிட்டு வந்து அடுத்தவங்களை பத்தியே பேசுற புறங்குருவோர், தன்னடக்கமற்றோர். இன்னைக்கு ஆடைகள்ல தன்னடக்கம் இல்லை, பேச்சுல தன்னடக்கம் இல்லை, நம்முடைய பார்வையில அடக்கம் இல்லை, தன்னடக்கமற்றோர், வன்முறையாளர், நன்மையை விரும்பாதோர், துரோகம் செய்வோர், கண்மூடித்தனமாக செயல்படுவோர், தற்பெருமை கொள்வோர், கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை அதிகம் விரும்புவோர், இதெல்லாம் காட்டிட்டு ஆகியோர் தோன்றுவர். இந்த மாதிரி காலத்துலதான் இவங்க இருப்பாங்க. இன்னைக்கு அந்த உலகத்தை தான் நம்ம